வணக்கம் தமிழுறவுகளே, இன்று மேலும் ஒரு காணொளி மூலம் உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. உங்களுடைய பேராதரவின் மூலமே எமது யூடியூப் சேனல் ஆயிரம் சப்ஸ்கிரைபர்களை கடந்து பயணித்துக் கொண்டிருக்கிறது. அதற்கு சுதேசவெளி யூடியூப் சேனல் சார்பாக மக்களுக்கு கோடான கோடி நன்றிகள். இந்த வாரம் ஜீ தமிழ் சரிகமப பாடல் போட்டி நிகழ்ச்சியில் மணிரத்னத்தின் மௌன ராகங்கள் சுற்று நடைபெறவிருக்கிறது. அதற்கு முதல் முதன்முறையாக எமது யூடியூப் சேனலுக்கு நீங்கள் வந்திருக்கிறீர்கள் என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி உதவுங்கள். உங்களுடைய பேராதரவின் மூலமே நாங்கள் ஒவ்வொரு அடியையும் எடுத்து வைக்க முடியும். சரி, நாங்கள் இனி விடயத்துக்கு வருவோம். இந்த வாரம் மௌனராகம் சுற்றில் நம்ம இந்திரஜித் செம கலக்கு கலக்கி இருக்கிறார். ஜீ தமிழ் பாடல் போட்டியாளர்களை வைத்து மணிரத்னத்தின் படங்களிலிருந்து சிறப்பான காட்சிகளை எடுத்து ரீக்ரியேட் பண்ணியிருக்கிறார்கள். அதனை பார்க்கும்போது சிறப்பாக இருக்கிறது. உண்மையை சொல்லப்போனால் காட்சிகளில் போட்டியாளர்கள் மிரட்டி இருக்கிறார்கள். நம்ம இந்திரஜித்தும் மலேசியா அருளினியும் மணிரத்னத்தின் மௌனராகம் படத்திலிருந்து ரேவதியும் மோகனும் நடித்த காட்சியை எடுத்து வேறு லெவலில் நடித்திருக்கிறார்கள். ஒரு வரியில் சொல்லப்போனால் அடி தூள் பெர்ஃபார்மன்ஸ். தற்போது வெளிவந்திருக்கும் இந்த புரோமோ காட்சிகள் மக்களிடையே செம வைரலாகி கொண்டிருக்கிறது. இந்திரஜித் பாடுவதோடு மட்டும் நிறுத்திவிடாமல் நடிக்கவும் போகலாம் என்று சமூக வலைத்தளங்களில் மக்கள் கருத்துக்களை பதிவிட்டு வருகின்றனர். இது மட்டுமல்லாது பல ஊடகங்களும் இந்திரஜித்தை பாராட்டி தள்ளுகின்றன. இப்போது இந்திரஜித்தின் காட்டில் மழை. இந்த வாரம் அது தங்க மழையாக மாறுமா? பொறுத்திருந்து பார்ப்போம். அன்புறவுகளே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறோம். பிடித்திருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி உதவுங்கள். அப்போதான் அடுத்தடுத்த வீடியோக்களை இடுகையிட எங்களுக்கு உற்சாகமாக இருக்கும். தொடர்ந்தும் எங்கள் யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.